நானே சுந்தரமூர்த்தி பாலனாகி சுக்ரீவன் பலவான்.
சுக்ரீவன் பகவான், சுக்ரீவன் பகவான்,
சுக்ரீவன் பலவான் தானே சுந்தரமூர்த்தி பாலனாகி சுக்ரீவன் பலவான்.
சுக்ரீவன் பகவான், சுக்ரீவன் பகவான்,
வல்ல வானர் ஓடலாம் வழிபடுகின்றேன். சுக்ரீவன் பலவான் தானே சுந்தரமூர்த்தி பாலனாகி சுக்ரீவன் பலவான். இடிவனை யாவரும் நடுங்கிட, இடிவனை யாவரும் நடுங்கிட, கேட்ட திசையில் ஓடி ஒளிந்திட, காடு உயர்ந்துங்க அஞ்சி அடங்கிட, காடு உயர்ந்துங்க அஞ்சி அடங்கிட, அன்பன் சுக்ரீவன்
சுக்ரீவன் பகவான்.
நானே சுந்தரமூர்த்தி பாலனாய் சுக்ரீவன் பலவான். 72 வல்ல வானர சேனைகளுக்கெல்லாம் தலைவனாகவும் இந்த கிட்கிந்தைக்கு மன்னனாகவும் எனக்கு அண்ணனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணா வாலி. அவர் இட்டையாவலை தட்டாமல் செய்து முடிப்பது என்னுடைய கடமை.
ஏம்பா சவுண்டை கம்மி பண்ணிக்க.
அவர் எப்போது அழைப்பார், என்ன பணியிடுவார், எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்று கருத்தை கொண்டு எந்த நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய் தம்பி,
அப்படி இருக்க
சவுண்டை கம்மி பண்ணிக்க.
அண்ணாவின் குரல் சந்திக்கலாம். அண்ணாவை அண்ணா, அன்புள்ள அண்ணா வணக்கம். தங்கள் அடிமலர் பணிந்தேனே வணக்கம் வணக்கம். அன்புள்ள அண்ணா வணக்கம்.
அன்புள்ள அண்ணா வணக்கம், உன் அடிமலர் தொழுதேனே வணக்கம் வணக்கம்.
வாழ்க தம்பி, வாழ்க வாழ்க.
அன்புள்ள அண்ணா வணக்கம்.
நாடாளு நல்லவரே, நல்ல உள்ளம் பெற்றவரே.
நல்லவரே, நல்ல உள்ளம் பெற்றவரே,
நாடாளு நல்லவரே, நல்ல உள்ளம் பெற்றவர், தன்னை ஆண்டவரே, கொடுமை தன்னை கொய்தவரே, அன்புள்ள அண்ணா வணக்கம். தங்கள்
வணக்கம் வணக்கம். அன்புள்ள அண்ணா வணக்கம்.
தம்பி வாழ்க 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 என்று அகம் குளிர வாழ்த்துகிறேன்.
அண்ணா மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
தம்பி, நம் கிட்கந்தாவுக்கு ஆபத்து வந்து விட்டது.
அண்ணா அண்ணா, இதுகால வரை இந்த 72 வல்லர வான சேனைகளுக்கெல்லாம் தலைவனாக தாங்கள் இருக்கும் பொழுது இந்த கிட்கந்தைக்கு ஆபத்து வந்து விட்டதா? விளம்புங்கள், என்ன நடக்க வேண்டும், என்ன செய்து முடிக்க வேண்டும், ஆணையிடுங்கள் செய்து முடிக்க காத்து கொண்டிருக்கிறான் இந்த தம்பி.
அடுக்கு தொடர துடுக்கு தலைவர் பேசும் அருமை தம்பியே, தம்பி உடையோர் படை கஞ்சியான வார்த்தைக்கு நீ பேசிய வார்த்தையை மனம் கழிப்ப இருக்கிறது.
அண்ணா மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
அசகாயசூரனுக்கு மகனாக பிறந்த துந்தி வேக்கனோடு சமருக்கு வந்தான்.
சரி.
வந்தது மட்டுமல்ல, போர்க்களத்திலே அவனுக்கு இருக்கும் கொம்புகளால் இந்த மலையை பெயர்த்து கிரி என்று சொல்லக்கூடிய மலையை இடித்து தளர்த்தான்.
ஆஹா, சபாய்.
அவனை கொன்று குவித்து விட்டேன். அவனுக்காக பரிந்து அவன் ஈன்றெடுத்த மகன் மாயாவி என்னோடு சமருக்கு வந்து விட்டான்.
ஆஹா,
அவரோடு சமர் செய்ய வேண்டும் என்றால் இந்த இடத்தை இடம் போதாது, வடக்கே இருக்கக்கூடிய பிளதுவாரத்துக்கு வாடா என்று கூறி சென்று விட்டான்.
போதாது.
அவன் யார், எப்படிப்பட்டவன் தெரியுமா?
ஆஹா. ஆ.
மேகத்தோடு மேகம் மறையக்கூடியவன், மாயாஜாலை கற்றவன்.
ம் ம்.
ஆகையினால் அவனோடு சமர் செய்யவிடும் என்றால் என் ஒருவனால் தான் முடியும். அப்படி இருக்கே அவனை கொன்று குவித்து விட்டு வரும் வரை நாட்கள் பல ஆகலாம், மாதங்கள் பல உருண்டோடலாம், ஏன் வருடங்களே ஆகலாம். அப்படி ஆகும் வரை அவனை கொன்று குவித்து விட்டு வீடு திரும்பும் வரை அந்த வாயற்படியிலே சர்வ ஜாக்கிரதையாக நீ காவல் இருக்க வேண்டும். இது அண்ணனுடைய கட்டளை இல்லை, அரச கட்டளை.
அண்ணா அண்ணா, ஏன் அண்ணா, உன் தம்பி நான் பக்கத்திருக்கேன், பலசாலியாக இருக்கிறேன், உனக்கேற்ற வீரம் என்னிடம் இருக்கிறது. இக்கிழமை சென்று அந்த கொடிய மாயாவி அரக்கனை கொன்று குவித்து விட்டு அவனுடைய சிரமானது தங்கள் பாதத்தில் கொண்டு ஒப்படைக்கிறேன். எனக்கு ஆணையிடுங்கள் அண்ணா.
தம்பி, என் கரத்துக்கு பயந்து திரும்பி ஒருவேளை ஆனால் அந்த இடத்திலே உன் காவலாக இருக்கக்கூடிய நிலைமையிலே அவனை நீ சந்திக்கலாம்.
அண்ணா
அப்படி இருக்கு நான் சென்று அவனை சந்தித்து விட்டு கொன்று குவித்து விட்டு வரும் வரை இந்த பிளதுவாரத்திற்கு காவலாக இருக்க வேண்டும்.
அண்ணா, தங்கள் ஆணை சிரமேற்கொண்டு எப்போதுமே கடவுளில் தவற மாட்டேன். மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
வெற்றி உமக்கே கிட்டட்டும்.
ஆகட்டும், சென்று வாருங்கள். ஆஹா, எனது அண்ணா எனக்கு ஒரு சிறப்பான பொறுப்பு ஒப்படைத்திருக்கிறார். கொடிய மாயாவி அரக்கன் கூடு விட்டு கூடுவாயின் தன்மை படைத்தவன், மந்திர ஜாலங்கள் மாயா ஜாலங்கள் கற்றவன். எப்படி எந்த வகையிலும் என் அண்ணாவிடத்தில் சமருக்கு வெற்றி பெற்று வருவார் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட கொடியவன் இடத்தில் சமருக்கு சென்றிருக்கிறார். அந்த கொடியவன் மீண்டும் திரும்பி வந்தால் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும். புலதுவாரத்தில் காவல் இருக்க வேண்டும் என கட்டளையிட்டிருக்கிறார். கட்டளை மீறமாட்டேன். ஏற்கனவே என்னுடைய மனைவி உரிமை இருக்கிறாள். அவரிடத்தில் சென்று விடைபெற்று நான் பிளதுவார காவலுக்கு செல்கிறேன். வருகிறேன்.